மலேசியா மக்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீதிவ்யா பேசுகிறேன். சாமி மேடைக்கு பாப்புலரான AA classic ஹோமோட third branch inauguration 7 December Ipoh Little இந்தியாவில் கிராண்டாக நடக்க போகுது. அதுக்கு நான் வரேன், நீங்களும் வாங்க, நம்ம மீட் பண்ணுவோம்.
அறிவும் அறமும் நிரம்பிய ஆசிரியர்களின் உழைப்பு ஒவ்வொரு மாணவனின் எதிர்காலத்தை உருவாக்கும் தாயின் கருவறை போல. சிலாங்கூர் மாநில கல்வி இலாக்கா தமிழ்மொழி பிரிவின் ஏற்பாட்டில் நடைபெற்ற தமிழ்மொழி கல்வி கருத்தரங்கை நிறைவு செய்து உரையாற்றிய மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் ஆசிரியர்களுக்கு அவ்வாறு புகழ் மாலை சூட்டினார். மாதா, பிதா, குரு, தெய்வம் என்பதற்கொப்ப இந்த நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியர்களுக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டது என்றும், நமக்கு கல்வி போதித்த ஆசிரியர்களை நாம் என்றென்றும் நினைவில் கொள்வோம் என்றும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான சொல்வேந்தர் டத்தோஸ்ரீ சரவணன் குறிப்பிட்டார். எரிந்து கொண்டே இருக்கும் விளக்கால் தான் மற்ற விளக்குகளை ஏற்ற முடியும் என்றும், கற்றுக்கொண்டே இருக்கும் ஆசிரியர்கள்தான் சிறப்பான கல்வியை கற்றுத்தர முடியும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். அறப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துகள் சரவணன் மேலும் குறிப்பிட்டார். மலேசியாவில் சாமி மேடை விற்பனைக்கு பேர் போன AA Classic Home அதன் மூன்றாவது கிளையை ஈப்போவில் திறக்கிறது. அதன் பிரம்மாண்ட திறப்பு விழா எதிர்வரும் டிசம்பர் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் 1 மணிக்கு Ipoh number 57 Jalan Sultan Yusof என்ற முகவரியில் VK Kalyanasundaram ஜவுளி கடை முன்புறம் நடைபெறும் வேளையில், இந்த விற்பனை மையத்தை தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்பட உலகில் புகழ்பெற்ற நடிகை ஸ்ரீதிவ்யா திறந்து வைக்க உள்ளார். மேலும் THR ராகா புகழ் உதயா மற்றும் விகடகவி மகேன் ஆகிய இருவரும் இவ்விழாவை வழிநடத்தி செல்லவிருக்கின்றனர். இத்திறப்பு விழாவிற்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கிறது AA Classic Home நிறுவனம்.
உலகத்திலே first ever halal masala tea கேன்ல வந்திருக்கு. மசாலா டீ மட்டும் இல்லைங்க, டர்மரிக் மில்க் இப்படின்னு 24 types of drinks இருக்கு. வேணுமா? எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, 016-2569149.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.